ஓ, அப்ப இந்த ஒரு மாச கொள்ளட்டு இது.
ஒரு மாதம் கூட உங்களுக்கு யார் சொன்ன கருவாடு நல்ல மேலே வாங்கியிருக்கேன்.
தரமான பொருள், நியாயமான விலை.
ஆ ஆ லண்டன் எல்லாம் சுவிஸ், லண்டன் எல்லாம் சுவிஸ்.
ஆ?
பருத்துற ஓ பருத்துற தலையோட உள்ள கட்டாப்பாரு.
கருத்துற கருவாடா? ஆ, கடைசியாக டிஸ்கவுண்ட் போட்டு தருவோம். தம்பி ஓட்டி ஓட்டி போகிறேன். நல்ல துண்டு துண்டை ஓட்டி பாருங்க. பொரிக்கிறதுக்கும் கறி வைக்கிறதுக்கும் நல்லா பார்த்தீங்கன்னு சொன்ன பாருங்க. நிறைய கருவாடு பாருங்க. இப்படி எல்லாம் தரம் கட்டா கருவாடை பார்த்தீங்க. இப்படி பெரிய கருவாடு இங்கே அரை கிலோ பன்னிரெண்டு வேற கனவை கருவாடம் நல்ல கனவை. இப்போ வந்து ரிங்கோ ரிங்கோ கனவை மூவாயிரத்தி ஐநூறுரூவா அரை கிலோ. அரை கிலோ மூவாயிரம் ஆயிரத்தி நூற்றி எவ்வளோ போடுங்க சொல்லுங்க.
கட்டா கருவாடு இருக்குது, கருங்கணிப்பாறை இருக்குது, அரக்குலா.
ஆ
இந்தி.
ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன் மக்களே. பாருங்க, யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். ஏன் யாழ்ப்பாணம் வந்தேனாண்டா கருவாடை வாங்க வந்தேன்னா உங்களுக்கு கருவாடை கடையும் காட்டி என்ன மாதிரி போகுது கருவாடு எப்படி போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். என்ன சொன்னால் வெளிநாட்டிலேருந்து வாராக்கள் கூடுதலாக இந்த இந்த கடையில நான் வாங்குறேன் கருவாடு. நான் என் அம்மா கூட்டி இந்த இந்த கடையில் வாங்கன்னு சொல்லி அதான் இந்த கடையின் பேரை பாருங்க, இதில் இருக்குது. இந்த கடைக்கு தான் போக போகிறோம். நல்ல மலிவான விலையில் இருக்காம். அதாவது பார்த்து வாங்க போகிறோம். வாங்க உங்களுக்கு போய் என்ன மாதிரி எப்படி என்ன விலை போகுது எப்படி போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறோம். வாங்க உள்ளுக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மற்ற வீடியோ போகும்போது யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனை மறக்காம தட்டி போட்டு வீடியோக்குள்ளே போங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க கருவாடு என்ன பெரிய கருவாடு பேர் எனக்கு தெரியாது, அந்த தம்பியை தான் கேட்டு சொல்கிறேன். பாருங்க எல்லாம் அந்த கடையில் எல்லாமே இருக்கும்.
இது என்னென்ன பருத்துற?
கருத்துற கருவாடா?
ஓ பருத்துற தலையோட உள்ள கட்டாப்பாரு.
உப்பில்லா கருவாடா?
ஓ உப்பு இல்லாமல் இருக்கு.
ஆ, இது உப்பில்லா கருவாடா பாருங்க.
ம்
இது வந்து என்ன?
இது பருத்துற பால் நெத்தலின்னு சொல்கிறது.
ஆ, இது உப்பு இல்லை என்ன?
அதுவும் உப்பு இல்லாத தான்.
ஆ, என்ன விலை இது கிலோ?
இது கிலோ ஒவ்வொரு விலைக்கு இருக்குன்னா பஸ்ஸாட்ட கேளுங்க, பஸ்ஸாட்ட கேட்டிங்கன்னா தெரியும்.
ஆ சரியா. பாருங்க நிறைய என்ன கடையில் பேரை சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா, என்ன மாதிரி பிஎம் பருத்தித்துறை.
ஓ என்ன மாதிரி கருவாட்டு என்ன விலையல்?
அண்ணா கருவாடு கண்ண டிஃப்ரெண்ட்ல இருக்குது.
ஓ
தலை இல்லாமல் இருக்குது, தலையோடு இருக்குது. சரியா?
ஓ இது என்ன விலை கிலோ?
இதென்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறு கிலோ.
ரெண்டாயிரத்தி எண்ணூறா?
ஓ
இது என்ன கருவாடு? என்ன கருவாடு?
கட்டா கருவாடு.
கடை கருவாடு.
ம்,
இதெல்லாம் இது
இதுவும் கட்டா தான்.
ஆ இதுவும் கட்டாதா?
ஓ
நிறைய இருக்கு கருவாடு.
நிறைய கருவாடு இருக்கு. நான் பார்க்கணுன்னா கண்ண டிஃப்ரெண்ட் பார்க்கணும் இல்லை.
ஓ நிறைய இருக்கும்.
ம்,
அதான் நாங்கள் உங்கள்கிட்ட நல்ல கருவாடு நல்ல கருவாடுன்னா வந்து நாங்கள் அப்படி அங்களே அங்கேயும் போவோம்.
ஓ அங்காலே பாருங்க, போய் சுற்றி பாருங்க.
ஆ நிற்கத்தாங்க. பார்த்தீங்கன்னா சரியான சனம் இந்த கருவாட்டு கடையில். இது வந்து உண்மையாக நல்ல நல்ல விலைக்கு தாராயிரம் கருவாடை. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? பெரிய கருவாடை பார்த்தீங்க. தலை தலையெல்லாம் வெட்டி வச்சிருக்கு. ஆ தலையை அப்படி அப்படி ஒன்று உள்ளுக்கு நாங்கள் நெத்தலி என்ன இது என்ன விலை கிலோ? உப்பு இல்லையா? ஆ நீங்கள் இப்போ உப்பு போடாது. இது புளி என்ன? இது புளியும் விற்கிறீங்களா? என்ன விலை கிலோ புளி? ஆ அதுங்க கொட்டி எடுத்த புளி, கொட்டி எடுக்காத புளி, ஒரு ஒரு விதமாக இருக்கு. என்ன சரியா பெரிய கருவாடை கிடக்கு. ஆனால் உப்பு இல்லாத கருவாடு நல்லா இருக்கு.
அண்ணா இந்த காசு நோட் பண்ணுங்க மகேசண்ணா.
கொஞ்சம் பேர் இன்னும் நீட்டாக்கி போயிடும் கருவாடு. இதெல்லாம் பட்டி கொடுக்குறீங்களா?
எல்லாம் பட்டி தருவோங்க.
ஆ எல்லாம் பட்டி நீட்டாக தெரியும். அருள் வட்டி தெரியும்.
வெட்ட போகிறோம் பாருங்க, வெட்டுறா பாருங்க.
நான் வட்டி அந்த மாதிரி ஆள் தருவார். வட்டியை காட்டுறேன் பாருங்க. என்ன இது என்ன கருவாடு அண்ணா?
அது கரங்கணி பாருங்க.
கரைங்கனி பேர் என்ன விலை கிலோ?
நாலாயிரம் கிலோ. அது பத்து குறிப்பிட்ட மாதிரியா பத்து எட்டிக்கே போடுறது.
ஆ நாலாயிரம்.
அதெல்லாம் அது கட்டா.
அது அதெல்லாம் இது என்ன கருவாடு?
இதுல தலை இல்லாம
கட்டா தம்பி வட்டுற வடியாக கட் பண்ணி பேக் பண்ணி தருவாங்க. பேக் பண்ணி தருவீங்களா?
எல்லாம் செஞ்சிடும் ஜோசியா. இங்க பாருங்க, எல்லாம் சொல்லுங்க, நான் பட்டி போட்டு சொல்றேன் உங்களுக்கு என்னென்ன வேணும்.
வெளிநாட்டுக்கு அனுப்புறது என்ன? ஆ பாருங்க
அம்மா நீங்க அடிச்சு கேளுங்க, என்ன வேணும் மாட்டேன்.
பாருங்க பார்த்தீங்க எப்படி கருவாடு தம்பி வெட்டுற கருவாடு வெட்டி தாங்க வடியா நீட்டாக நீட்டாக வெட்டுங்க.
அண்ணா ஜூட்டி தானோ
ஓ யூடியூப்லாம் போடுவாங்க.
இங்கே தான் மாதிரி தெரியல நீங்க.
London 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 JEGAN அடிங்க. உங்களோட மெலிவண்டை தான் மந்தனா வடியா வட்டி நீட்டாக தருவாங்க. ஓகே. இதுவும் நெத்தலி என்ன?
அது தலை உடச்ச எத்தனை இருக்கு அம்மா வெள்ளையில தலை உடச்ச இருக்கு வெள்ளையில
இது உப்பு நெத்திலி நோம்பல நெத்தலி பாருங்க. நெத்தலி புழுக்கொடி எல்லாம் விற்கிறீங்களா? கூட இங்கே புழுக்கொடியை சுலாவோட வச்சுருக்கீங்க பாருங்க.
எல்லாமே இருக்கு சகலம் இருக்கு.
புழுக்கொடியில் பாருங்க. என்ன மாதிரி கிலோ கணக்கோ?
கிலோ கணக்கு கிலோன்னா விற்கிற ரெண்டாயிரத்தி ஐநூறு, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறு, ரெண்டாயிரம் போடலாம்.
என்ன விலை கிலோ? ஆ என்ன போகலாம். ஆனால் புழுக்கொடி சின்ன சின்ன துண்டு துண்டை வெட்டி தந்துருக்காங்க.
எப்படி பீஸ் ஓகேயா?
இந்த பீஸ் ஓகே. ஆ சின்ன சின்ன பாருங்க, சின்ன சின்ன தம்பி சின்ன சின்ன வெட்டி தர. உங்களுக்கு என்ன பேர் தம்பி? போட சொன்னீங்க உங்க பேர்?
கட்டா கட்டா பேர் கட்டா பேர் என்றுவாங்க.
கட்டா கருவாடு. கட்டா கட்டா பேர் என்ன? ம் சரி.
இல்லை மூன்று முந்நூறு தொண்ணூறு கிராம் எல்லாம் கணக்கு வெளியே வச்சு
முந்நூற்றி தொண்ணூறு கிராம். ஆ கடைசியாக டிஸ்கவுண்ட் போட்டு தருவோம்.
டிஸ்கவுண்ட் எல்லாம் அம்மா நல்லா குறைச்சிருக்கு உங்களுக்கு. மற்ற என்ன ஜாமான் எடுத்தா குறைப்பேன் ஜோசியா.
ஆ Okay okay.
நீங்கள் வரணும்ல திருப்பி என்னட்ட
ஓ நான் வருவேன், அடுத்த வருஷம் வருவேன்.
அண்ணா ஏதாவது டெலிட் பண்ணி விட்டீங்கன்னா சரி.
ஆள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டி வட்டி போடுறேன் வேறங்க. தம்பி வட்டி வட்டி போடுறேன். நல்ல துண்டு துண்டை வட்டி பாருங்க. பொரிக்கிறதுக்கும் கறி வைக்கிறதுக்கும் நல்லா நல்லா வட்டி இருக்கு. நல்ல நல்ல வேற கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்ல கருவாடு உண்மையிலே.
நல்லா போய் சொல்லி தர மாட்டோம்.
நான் வந்து உங்களோட நம்பருக்கு அடிப்பேனா? லண்டனில் ஒன்று சமைச்சு சாப்பிட்டு நம்பருக்கு அடிப்பேனா?
சரி சரி அடிங்க, அடிச்சு போட சொல்லுங்க தம்பி. அப்படியே கருவாடு
கருவாடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க மக்களே.
நல்ல தரமாக வெட்டுறாரு ஆள். கட்டா கருவாடை பார்த்தீங்க எப்படி பெரிய கருவாடை இங்கே வேணுமென்னா தலையை கட் பண்ணி தெரியணும்.
இல்லை
பார்த்தீங்களா பெரிய பெரிய நல்ல நல்ல கருவாடை பார்த்தீங்கன்னு சொன்ன பாருங்க, நிறைய கருவாடை பாருங்க.
காட்டுறேன் நான் உங்களுக்கு.
இப்படியெல்லாம் தரமாக எல்லாம் வச்சுக்கணும். தலையை தலையிலெல்லாம் வெட்டி தெரியணும். இந்த தலையெல்லாம் கட் பண்ணி தெரியணும் பாருங்க எப்படி இருக்கணும் பாருங்க. நல்ல நிறைய கருவாடை இருக்கு.
பத்து கிலோ தண்ணி தானே, தண்ணி வடி சரியான விலை.
ஒரு ஒரு விதமாக இருக்குது.
ஆனா ஆனா எப்படி சாமி தான் முக்கியமான.
கனவையா?
ஓ
கனவை இது என்ன விலை பாருங்க. கனவை இது கனவை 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 கருவாடை பாருங்க.
ஆனா விலை தான் கூட.
கனவை என்ன விலை?
பத்து கிலோ ஒரு கிலோ வரும். இது பன்னிராயிரம்.
பன்னிரெண்டு.
ஓ வேண்டாம், பதினஞ்சு கிலோ எடுத்த ஒரு தண்ணி தானே வடியும்.
ஒரு பேக் பன்னிரெண்டு.
ஓ பதினாயிரம் போடுறதா குறைச்சி போடுறோம். நீங்கள் எடுக்கிறேன்டா தான்.
ஆ பாருங்க பன்னிரெண்டு பன்னிரெண்டு கனவை என்ன?
ஏன் சொ எல்லா இடமும் அப்படி தான் விற்பாங்களே. ஏன் சொல்லுவாங்க தண்ணி வடியும் தண்ணி தானே
ஆ தண்ணி வரும். இது வந்து பன்னிரெண்டு ரூபாயாம். எத்தனை கிலோ இது? அரை கிலோ பன்னிரெண்டு வேறுங்க. கனவை கருவாடம் நல்ல கண்ணு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், திரமானதும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது. உப்பு உப்பு போடையில உப்பு தண்ணி தெளிச்சிருக்கு.
உப்பு அரை கிலோ அரை கிலோ அரை கிலோ பன்னிரெண்டு பார்த்தீங்கன்னா ஆள் வந்து கருவாடை பேக் பண்ணி இங்கே நீங்கள் வெளிநாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொன்னால் வடிவை பேக் பண்ணி நீட்டாக தெரியும் பாருங்க.
நீங்கள் இது இது ரெண்டாயிரத்தி அறுநூறு.
நாங்கள் நீட்டாக பேக் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்க. நீட்டாக பேக் பண்ணி நீங்கள் எத்தனை கிலோ பேக் பண்ணிச்சுனாலும் அப்படியே பேக் பண்ணி தெரியணும் பார்த்தீங்கன்னா.
இது இது டைகர் கார் வெள்ளக்காரக்கான
டபுள் பேக் போடுறீங்களா? டபுள் பேக் போடுங்க. நான் டபுள் பேக் போட்டுச்சுன்னா போட்டு தருவேன். அது என்ன திறமா வடிவை நீட்டாக பேக் பண்ணி தருவேன். பார்த்தீங்கன்னா என்ன விலை இது கிலோ?
ரெண்டாயிரத்தி ஐநூறு சொல்லியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா இந்த கிலோ.
ஓ எண்ணூறு சொல்லி
ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா. ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சூ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
நான் போட்டு அண்ணாச்சி அள்ளி போடுங்க. அண்ணாச்சி ஆசையை அள்ளி போடுங்க. சும்மா
ஓ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ஒரு கிலோ வருமா?
அள்ளி போடுங்க சார். அள்ளி மனம் அள்ளி போடுங்க. கையில் முள்ளு குத்தும் பார்த்தா என்ன ஸ்ட்ராங்காக இருக்கு கை.
இது கூட இந்த ஸ்ட்ராங் தான். நாங்கள் ஹார்ட் வேலை தானே,
ஆ வேந்தண்ண
லண்டனில் ஹார்ட் வேலை. அப்போ கை ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். காணுமா?
ஓகா கூடித்தாங்க.
கூடி போச்சாக்கும் வேறு மச்சி.
இந்த இருநூறு
ஓ வேறுங்க எப்படி இருக்கும்? ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா எனக்கு முடியாது. அரை கிலோ என்ன இது?
அரை கிலோ.
அரை கிலோ கருவாடு மூவாயிரத்தி அஞ்சூறு பேருங்க. அரை இறால் கருவாடு மூவாயிரத்தி அஞ்சூறு. இது வந்து எவ்வளோ? எண்ணாயிரம்.
ஓ எண்ணாயிரம்.
எண்ணாயிரம் இந்த கருவாடு. இது என்ன பேர் இந்த கருவாடு?
டைகர் இறால், பெரிய இறால்.
ட்ரை ட்ரை டைகர் டைகர் ராலாம். இது வந்து ஆறாயிரம் ரூபாய். ஆறாயிரத்தி ஐநூறு.
இதெல்லாம் குறைச்சி தான் போடுவோம் எடுத்தா.
ஆறாயிரத்தி அஞ்சூறு எடுத்தால் குறைச்சி போடுறோம். பாருங்க சின்ன சின்ன நெத்தலிகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி நெத்தலி என்று பாருங்க சாப்பிட்டு இந்த சின்ன நெத்தலி.
இது ஐரான், இது ஐரான்.
இதெல்லாம் கிலோ என்ன விலை?
இதுதான் ஆயிரத்தி நூறுரூவா, ஆயிரத்தி நூறுரூவா.
இது
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு. இது கிலோ கிலோ அது ரெண்டாயிரத்தி ஐநூறு அவங்க போட்டுருவோம் கிலோவுக்கு.
அது ஓகே நல்லா இருக்கு. இப்போ சாப்பிட்டு பாப்போம் ஒன்று எடுத்து.
சாப்பிட்டு பாருங்க, முட்டு முழு உப்பு இருக்காது.
ம் உப்பு இல்லை.
இல்லை
ம் உப்பு இல்லை உப்பு இல்லை. அப்போ இதில் ஒன்று தாங்க உங்களுக்கு. ஆ இப்போ வந்து ரிங்கோ ரிங்கோ கனவை மூவாயிரத்தி ஐநூறுரூவா அரை கிலோ. என்ன அரை கிலோ மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ அரை. ஆனால் இதெல்லாம் கிடைக்காது ஒருத்தன் சொல்லுங்க.
மூவாயிரத்தி அஞ்சூறு அரை கிலோ வேணும்.
மூவாயிரத்தி அஞ்சூறு.
அரை கிலோ மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அப்படி சுற்றி கா சுற்றி காட்டு. அது ம் அது வாங்க. அது என்ன அதை தாங்க அந்த மெட்டு என்ன ஒன்று
அது சொன்னுங்க.
இது புட்டு இது பொறிக்க பொறிக்கத்தான் பொறிக்கலாம், குழம்பு வைக்கலாம்.
இது என்ன விலைங்கய்யோ?
இது நாலாயிரம் குறைச்சி போடுறோம்.
நாலாயிரம் ரூபாய்.
நான் பொறிக்கத்தான் சரி, சொப்பே இல்லை புட்டு கூட.
அரை கிலோ நாலாயிரம். ஆ நாலாயிரம் வரும். அரை கிலோ நாலாயிரம்.
எடுத்துக்காட்டு மாசு சம்பல், கால் சம்பல்,
இங்கே குமாரி கடிச்சு மாசி போட மாட்டோம்.
கருவாடு மசாலா.
இங்கே மாசி சம்பல் பாருங்க. இது மாசி சம்பளா?
இது சீ ஃபுட் ஐட்டம்.
சீ ஃபுட் ஐட்டம் இதெல்லாம் என்ன?
இங்கே இங்கே சீ ஃபுட் ஐட்டம்.
ஆ இது என்ன சாமான்?
கடல் உணவு, கடல் உணவு.
இதெல்லாம் கடல் உணவு தான் பாருங்க. எல்லாம் ஐட்டம் கிடையாது. இது என்ன விலை?
இது எழுநூற்றி எழுபத்தஞ்சு, இது ஆயிரத்தி இருநூற்றி எண்பது.
ஆ எல்லாமே இருக்குது பாருங்க. மாசி சம்பல், மாசி கேரு. இது என்ன சாமான்? இது யாரும் எல்லாம் விளையாட அப்படி வீடியோ எல்லாத்தையும் ஆயிரத்தி நூற்றி
எண்பது அடித்த பிரைஸ் தான் இது.
எவ்வளோ போடுங்க?
நீங்கள் ஆயிரத்தி நூறு தாங்க.
ஆ ஓகே, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது என்ன?
ஆயிரத்தி நூறு
நூற்றி ஐம்பது மாசிக்கு எத்தனை கிலோ இது?
அரை கிலோ
அஞ்சூறு கிராம். அஞ்சூறு கிராம். நல்ல மெலிவு. என்ன சொல்லுங்க.
மலிவான கடை தான்.
பிஎம் பருத்தித்துறை கேகேஎஸ் ரோட்ல சத்திரச்சந்தி சிக்னல்ல இருக்கு.
ஆ நீங்கள் முதலாளி என்ன?
ஓ, நாங்கள்
இவன் நல்ல மெலிவாக தந்துடுவேன் கருவாடு. என்னென்ன கருவாடெல்லாம் கிடக்குன்னு சொல்லுங்க.
கட்டா கருவாடு இருக்கு, கருங்கணிப்பாறை இருக்கு, அரக்குலா, இந்தியாவில் வஞ்சுரம் பண்ணுறது இருக்கு, பால் சுறா இருக்கு, திருக்கை இருக்கு, சூற மீன் இருக்கு, திரியாப்பாறை இருக்கு, எல்லாம் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எல்லாமே இருக்கு. எல்லாமே நல்ல மேலேயாக தான் தந்துருக்கு. சந்தோஷம். Thanks அண்ணா.
சரி, நன்றி.
வாங்களே கஸ்டமரை காட்டு வாங்களே வாங்க. ஓகே, வணக்கம் வணக்கம். நீங்கள் எந்த நாள்ல தான் வந்துருக்கீங்க?
வணக்கம்.
எந்த நாடு?
நீங்க எப்படி இருக்கிறீங்க?
லண்டன் எல்லாம் சுவிஸ்?
ஆ
லண்டன் எல்லாம் சுவிஸ்? பிரான்ஸா?
சுவிஸ் தான்.
சுவிஸா? சுவிஸ்.
நாங்களும் சுவிஸ்ல யூடியூப்ல பார்த்து தான் இந்த கடைக்கு வந்தோம். நாங்கள் கருவாடு வேண்டாம், பருத்துற கருவாடு கடை நல்ல மண்டு.
ஆ சரி. ஆ எப்படி கருவாடு? நல்ல கருவாடு இருந்துச்சு.
இதுதான் முதல் தடவை.
ஆ
ஆனால் நல்ல மண்டு எல்லாரும் சொன்னதால நான் இங்கே வேண்டும் மட்டும் சொல்லி வந்திருக்கிறோம், தேடி வந்திருக்கிறோம்.
ஆ நீங்கள் சுவிஸ் எங்கே இருக்கீங்க?
இங்கே சுவிஸ்ல துக்கா கண்டோன்.
ஆ சரி, நான் இருந்தோம் சுவிஸில்.
ஆ துக்கா கண்டோன்.
நீங்கள் அக்கா, நீங்கள் எந்த நாடு?
நாங்க வெளிநாடுல, இங்க இலங்கை தான்.
நீங்கள் உங்களை வெளிநாட்டில் வைத்தாங்களா?
நாங்கள் நாங்கள் யாழ்ப்பாணத்துல
எப்படி கருவாட்டு கிடையாது? எப்படி? நான் முந்தைய மூணு வாங்கியிருக்கேன்.
தரம தரமான பொருள், நியாயமான விலை, மற்ற எல்லா சர்வீஸும் என்ன மாதிரி செய்யணுமோ அப்படி எல்லாம் மக்கள் விரும்புகிற மாதிரி செய்து கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ
அதாலே எல்லாரும் விரும்பி இங்கே வரையினோம்.
ஆ
மற்றபடி எல்லாமே ஓகே இருக்கு. மக்களுக்கு மனதுக்கு சந்தோஷமா இருக்குது. இங்க வந்து இப்போ கொண்டு போய் நாங்கள் அதை சமைச்சு சாப்பிடும் போதும் நல்ல இதா இருக்குது.
ஆ ஆ
வெளியே கொடுத்துட்டோமேண்ட பொருள் தரம் இல்லையேண்டில்ல, பொருள் தரம்.
கவலைப்பட தேவை, கவலைப்பட தேவை. நானும் ஃபஸ்ட் டைம் தான் வந்து வாங்குறேன். நீ சாப்பிட்டு பார்த்து போனு சொல்லுவேன்.
நீங்க நீங்க சாப்பிட்டு பாருங்க, இப்ப திரும்ப வருவீங்க.
ஆ ஆ
இப்ப இங்க வந்தவே எல்லாரும் திரும்ப திரும்ப அந்த வெக்கேஷன் போற மாதிரி இந்த கடையை நாடி எங்கேயும் வாகனத்தை பார்க் பண்ணிட்டு இந்த கடையை நாடி வரீங்க.
ஆ ஓ உங்களுக்கு வானத்துக்கெல்லாம் ஈஸி பார்க்கணும் அப்படிங்களா?
ஆனா ஓ சில வேளையில பஸ் மாறி இருந்தா வேற கடையை கொண்டு யோசிக்கணும்.
ஆ அவருக்கு லீவ் வேணும் தானே?
ஆனா அதே பஸ் அவர் இல்லாம இருக்க ஓ வேற கடையோ வந்துட்டோமோ.
ஆ ஆ அது சரி. அக்கா நீங்களும் சொல்லுங்க கருவாடு. உங்களோட வைஃபா? வாங்க வாங்க. கதை கதை வெக்க போடுறா.
ஆ, நீங்கள் எங்கே சுவிஸா?
ஆ, சுவிஸ் தானா?
எத்தனை மாதம் ஹாலிடே வந்தீங்க?
நாங்கள் இப்போ பத்து நாள் இங்கே நிற்கிறோம்.
பத்து நாள் நிற்கிறீங்க.
ஓ, அப்போ இந்த ஒரு மாதங்களோட இது யூடியூப்ல பார்த்து நாங்கள் இப்படி ஒரு பத்து சங்கரோ சங்கரம்.
ஒரு மாதம் கூட. உங்களுக்கு யார் சொன்ன கருவாடு இங்கே நல்ல? சங்கரா சங்கர் யூடியூப். ஆ, சங்கர் யூடியூப்பில் பார்த்தா நான் வந்துடும்.
ஓ,
சங்கருக்கு நன்றி சொல்கிறேன் இதுல.
நல்ல சங்கருக்கு நான் சொல்றேன், நல்ல தரமான பொருள், நியாயமான இதுல நல்ல மாதிரி தெரியணும். அதை பார்த்து தான் நாங்கள் தேடி இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறோம். என்ன.
இந்த சங்கர் யூடியூப்பை பார்த்த மாதிரி எந்த யூடியூப்பை பார்த்துட்டு நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற மக்கள் கட்டாயம் வந்து இந்த கடையில் எடுங்க கருவாடு. நான் கடையின் அட்ரஸ் உங்களுக்கு போடுறேன். சரி, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த இந்த கடையெல்லாம் கருவாடு வாங்கினேன் பாருங்க. இந்த கடை தான் இது யாழ்ப்பாணத்தில் கேகேஎஸ் ரோட்டில் இருக்குது. அந்த சிக்னல் சைட்டை காட்டும். சிக்னல் இந்த இந்த சிக்னல் பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு வந்து இதில் வந்து வாகனம் விட்டுட்டு டக்குன்ற போ போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதே கடை தான். இந்த ஃபோன் நம்பர் இருக்குது பாருங்க. இது ஃபோன் நம்பர் என்ன உங்களுக்கு? இதுதான் ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். உண்மையாக தரமான கருவாடு, சூப்பர் கருவாடு. என்ன இந்த சுவிஸ்லேருந்து வண்ணா அண்ணா ஒரு ஒரு ஃபேமிலி ஒன்று வந்து அவையும் சொன்னவ நல்ல கருவாடு. சங்கட்ட யூடியூப்பை பார்த்துட்டு தான் வந்தையோ. அதே மாதிரி எந்த யூடியூப்பை பார்த்துட்டு நீங்கள் வாங்கும் இந்த கருவாடு கடைக்கு. உண்மையிலே நல்ல தரமாக இருக்கும் கருவாடு. இந்த அம்மா மிஞ்சாம் வேலை செய்கிறா. வேறு அம்மா கேட்க போறீங்களா? இதோட நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய். கருவாடு சூப்பர். பாயிண்ட் ஒரு ரெண்டுக்கு கொஞ்சத்தை கொண்டு பிடிச்சி பார்க்க போகிறோம். பாய்.